Akilam உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். முள்ளிவாய்க்கால் கஞ்சி விவகாரம், கல்முனை நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. யாழில் வேலன் சுவாமிகளால் வலி சுமந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. கடைகளில் உணவு உட்கொள்வோருக்கு அதிர்ச்சி தகவல். ஜனாதிபதி ரணிலின் வடக்கு விஜயம், முன்னேற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள டக்ளஸ். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இரண்டு இலங்கையர்கள் கைது. கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு சமன் அனுப்ப உத்தரவு. இருபத்தி இரண்டாம் திகதி முடங்கும் அரச வைத்தியசாலைகள். விருந்தில் ஏற்பட்ட குழப்பம், தமிழ் வைத்தியர் மற்றும் அவரது மனைவிக்கு நேர்ந்த கதி. மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல். எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் நிகழ்வுக்கு தடையை நீக்க கல்முனை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவு இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அம்பாறை மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசானந்தன் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு முக்கியஸ்தரும் காரைதீவு முன்னாள் தவிசாளருமான கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல், மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரன் பிரதீபன், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்பாறை மாவட்ட தலைவி தம்பிராசா செல்வராணி ஆகியோர் மீது பெரிய நீலாவணை போலீசாரினால் தடை உத்தரவு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த தடை உத்தரவை நீக்க கோரி குறித்த நபர்கள் சார்பாக சட்டத்தரணிகளான சிவரஞ்சித் மற்றும் மதிவாணன் ரிஃபாஸ் ஆகியோர் முன்னிலையாகியிருந்தனர். இந்நிலையில் உறவுகளை நினைவு கூறுவது சட்டத்துக்கு முரணில்லாத வகையில் நடைபெற வேண்டும் என நீதிபதியால் அறிவுறுத்தப்பட்டு இந்த தடை உத்தரவு நீக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் குருநகரில் வலி சுமந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் அவலத்தை நினைவு கூறும் வகையிலான கஞ்சி வழங்கும் நிகழ்வினை குருநகர் கர்த்தர் ஆலயத்திற்கு முன்பாக வேலன் சுவாமிகளினால் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அப்பகுதியில் உள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டது. இதனையடுத்து கருத்து தெரிவித்த வேலன் சுவாமிகள், இறுதி யுத்தத்தின் போது ஒன்றரை லட்சம் மக்களுக்கு மேல் ஸ்ரீலங்கா இராணுவத்தினால் கொலை செய்யப்பட்டனர். இவ்வாறு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் கொலை செய்யப்பட்டவர்களுக்கு இதுவரையும் எவ்வித நீதியும் கிடைக்கவில்லை. எமது கோரிக்கைகள் எல்லாமே வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும், மக்கள் நிம்மதியான ஒரு வாழ்க்கை முறையை வாழ வேண்டும் என்பதை தான் வலியுறுத்தி நிற்பதாக தெரிவித்துள்ளார்.
சமகாலத்தில் மக்கள் மத்தியில் டைபாய்டு பாக்டீரியா பரவும் அபாயம் இருப்பதாக சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். டைபாய்டு பாக்டீரியா மலக்கழிவுகளால் உருவாகிறது மற்றும் அது பாதிக்கப்பட்ட நபரின் மலத்திலிருந்து மற்றொரு நபருக்கு பரவுகிறது. வீட்டில் சமைத்த உணவை உட்கொள்ளாதவர்கள் மற்றும் வெளியிடங்களில் உண்பவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவித்தல் விடுத்துள்ளனர். இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உணவு மற்றும் பானங்களை தயாரிக்கும் போது அது மற்றொரு நபருக்கும் பரவும் அபாயம் உள்ளது. எனவே இயன்றவரை வீட்டில் சமைத்த உணவுகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த பாக்டீரியா தொற்று ஏற்பட்டால் காய்ச்சல், மெதுவான இதய துடிப்பு, சோர்வு மற்றும் இருமல், தலைவலி மற்றும் மலச்சிக்கல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும் என சுகாதார பிரிவினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதேவேளை டைபாய்டு பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைத்து சுகாதார மருத்துவ அலுவலர் அலுவலகங்களிலிருந்தும் தொடர்புடைய தடுப்பூசிகளை இலவசமாக பெறலாம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு மாகாணத்திற்கான விஜயத்தினை முன்னிட்டு கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஏற்பாடுகளை முன்னெடுத்துள்ளார். அது தொடர்பான முன்னேற்பாடுகள் குறித்து ஆளுநர் அலுவலகத்தில் துறைசார் தரப்பினர்களுடன் இன்று கலந்துரையாடல் ஒன்று மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் திகதிகளில் இரண்டு நாள் விஜயத்தினை மேற்கொண்டு வடமாகாணத்திற்கு வருகை தரவுள்ளார். இந்த நிலையில் அதற்குரிய முன்னேற்பாடுகளில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஈடுபட்டுள்ளார். அதன்படி ஜனாதிபதி கலந்து கொள்ளவுள்ள நிகழ்வுகள் இடம்பெறவுள்ள இடங்களையும் இன்றைய தினம் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துபாயிலிருந்து இலங்கைக்கு சட்டவிரோதமான முறையில் பொருட்களை கொண்டு வந்தவர்களே இன்று இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒரு தொகை கையடக்க தொலைபேசி மற்றும் பென் டிரைவர்களை வரி செலுத்தாமல் கொண்டு வந்தமை விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. இரண்டு சந்தேக நபர்களும் ஆயிரத்து எண்பத்து மூன்று கையடக்க தொலைபேசிகள் மற்றும் இருநூறு யூஎஸ்பி பென் டிரைவர்களையும் விமான நிலையம் மூலம் நாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்துள்ளனர். இதனையடுத்து குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பெறுமதி சுமார் ஐம்பது மில்லியன் ரூபாய் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இராணுவ சார்ஜன் சுனில் ரத்நாயக்காவின் விடுதலை தொடர்பில் நீதிமன்றில் உண்மைகளை சமர்ப்பிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் சமன் அனுப்புமாறு உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாற்றுக் கொள்கை மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் கலாநிதி பாக்கியசோதி சரவணமுத்துவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை யசந்த கோதாகுட மற்றும் அஞ்சல வெங்கப்புலி ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பாக அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் ஆண்டில் யாழ் மிருசுவில் பகுதியில் ஐந்து வயது குழந்தை உட்பட எட்டு பொதுமக்களை வெட்டி கொன்ற சம்பவத்திற்கு இராணுவ சார்ஜன் சுனில் ரத்நாயக்காவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆட்சிக்கு வந்து கோட்டாபய அவருக்கு பொது மன்னிப்பு வழங்கியிருந்தமை சர்ச்சையாகி ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதிக்கு பின் நாட்டிலுள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் ஒன்றிணைந்து பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுகாதார தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. தனது கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காததால் கடுமையான வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அதன் இணை அழைப்பாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். அதேவேளை ஊவா மாகாணத்தில் இருபதாம் திகதியும் மேல் மாகாணத்தில் இருபத்தி ஓராம் திகதியும் மாகாண மட்டத்தில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஏப்ரல் மூன்றாம் திகதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக சுகாதார அமைச்சும் நிதி அமைச்சும் தொழில் நடவடிக்கை ஆரம்பித்து அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் பதினைந்துக்கு மேற்பட்ட சுகாதார ஊழியர்கள் நீக்கப்பட்டு சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வைத்தியர் மற்றும் மனைவி மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த வீட்டில் இடம்பெற்ற விருந்தில் ஏற்பட்ட வாக்குவாதத்தினால் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது பலத்த காயங்களுக்குள்ளான வைத்தியரும் அவரது மனைவியும் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பு வைத்தியசாலையில் வைத்தியராக கடமையாற்றும் முப்பத்தி மூன்று வயதான சாமுவேல் ஜோன்சன் மற்றும் அவரது இருபது வயது மனைவி சுப்பிரமணியம் பிரித்திகா ஆகியோரை இந்த சம்பவத்தில் காயமடைந்துள்ளனர். காயமடைந்த வைத்தியரின் வீட்டில் இடம்பெற்ற விருந்துபசாரத்தின் போது அங்கிருந்த ஒருவரை கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சம்பவம் குறித்து சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். நாட்டிலுள்ள மாணவர்களுக்கு நன்மை பயக்கும் சுரக்ஷா காப்புறுதி திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்திருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை அடுத்த வாரம் நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்க இருக்கும் பொருளாதார மேம்பாட்டு சட்டமூலமூடாக இதனை நடைமுறைப்படுத்த இருக்கிறோம் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கட்சி தலைமையகமான சிறிகொத்தாவில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாட்டிலுள்ள எட்டு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, நுவரெலியா, ரத்னபுரி, கண்டி, மாத்தளை, கேகாலை, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வலவகங்கை மற்றும் களுகங்கை ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் குறித்த நீர்த்தேக்கங்களின் தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.